Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிவிஎஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய EV Max தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே இருக்கக்கூடிய டிவிஎஸ் கிங்கில் தான் ஈவியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது. எல்இடி ஹெட்லாம்பு வித் டிஆர்எல்லோட வந்துடுது. இதோட ரேஞ்சு பார்த்தோன்னா 179 கிலோமீட்டர் ப்ளஸ்ல சொல்லியிருக்காங்க. இது வந்து 6 வருஷம் வாரண்டியும் கொடுக்காங்க. முக்கியமாக இந்த வண்டியோட ஸ்டைல், அப்புறம் வந்து அதோட லுக்கு, நிறைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே மாற்றிருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து PMSM permanent magnet synchronous மோட்டார்னு சொல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மோட்டார் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த என்ஜின் இருக்க வேண்டிய இடத்துல இந்த மோட்டார் பொருத்தியிருப்பாங்க. இந்த வண்டியை பொறுத்தவரையில் மேக்ஸிமம் பவர் அவுட்புட்டுன்னு பார்த்தோன்னா 11 கிலோவாட்டில் பவர் இருக்குது. ஸோ இந்த பவருக்கு ஏற்ற மாதிரி நல்ல டார்க்கும் கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து நல்ல பவர்ஃபுல்லான வண்டியும் கூட. அதே நேரம் டார்க்கை பொறுத்தவரையில் 40 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் நல்ல இட வசதி மற்றும் இன்டீரியர் எல்லாமே நல்ல சொகுசான அமைப்போடு தான் கொடுத்துருக்காங்க. வண்டியை முக்கியமாக பார்த்தோன்னா நல்ல ஒரு டிரைவ் மோட்ஸ் வந்து 3 விதமாக கொடுத்துருக்காங்க. ஈகோ, சிட்டி, பவர்னு சொல்லி ஒவ்வொரு மோடுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விதமான பவரை இந்த வண்டி வெளிப்படுத்தும். இந்த பவருக்கு ஏற்ற மாதிரி மைலேஜும் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக டாப் ஸ்பீடு வந்து 60 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதாக பிரிச்சிருக்காங்க. ஈகோ மோடுக்கு ஒரு ஸ்பீடு இருக்குது, சிட்டி மோடுக்கு ஒரு speed, power mode 60 kilometre speed, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சர்டிஃபைட் ரேஞ்சுன்னு சொல்லியாச்சுன்னா 179 கிலோமீட்டர் போகிற மாதிரி ஒரு சார்ஜில் சொல்லியிருக்காங்க. சார்ஜிங் டைமும் ரொம்பவே குறைவாக தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துலேயே ஃபுல் சார்ஜ் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வீல் பேஸ் 2000 mmல கொடுத்துருக்காங்க. வண்டியை பார்க்கறதுக்கு சாதாரண டிவிஎஸ் ஆட்டோ மாதிரி தான் இருக்குது. வண்டியில் வந்து பார்த்தாச்சுன்னா நல்ல லுக்கும் இருக்குது. ஃப்ரண்ட்டு வியூ எல்லாமே பக்காவாக இருக்குது. வீல் ட்ராக் வந்து 1160 mmல கொடுத்துருக்காங்க. வீல் ட்ராக்குங்கிறது ரெண்டு வீலுக்கு இடையில உள்ள இடைவெளி தான் முக்கியமாக சொல்லுது. ஓவரால் லென்த்துன்னு பார்த்துட்டோன்னா 2780 mmல கொடுத்துருக்காங்க. முக்கியமாக லென்த்து பக்காவாக இருக்குது வண்டி. நமக்கு தெரியும் டிவிஎஸ் மேக்ஸை பொறுத்தவரையில் இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே. ஹெர்பு ஹைட்டுன்னு பார்த்தோன்னா 451 கேஜியில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட மொத்த எடைன்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு வந்து 451 கேஜியில் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸும் பக்காவாக இருக்குது. 185 mmல கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து இது வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து அன்லோடன் கண்டிஷனில், அதாவது பேசஞ்சர் ஏறாமல் வண்டி சும்மா நிற்கும்போது இருக்கக்கூடிய அதை தான் கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஃப்ரண்ட்டு ரியர் எல்லாமே நல்ல இதாக தான் கொடுத்துருக்காங்க. டயர் சைஸு 120 80 12 6 ply ரேட்டிங்கில் ரேடியல் டியூப்லெஸ் டயர் கொடுத்துருக்காங்க. பக்காவாக இருக்குது. பேட்ரி வந்து பார்த்துக்கிட்டோன்னா 51.2 வோல்ட் லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் தான் கொடுத்துருக்காங்க. ரியரில் பார்த்தாலும் சாதாரண ஆட்டோ இருக்க மாதிரி தான் இருக்குது. எல்லாமே பக்காவாக இருக்குது. அதோட டிசைன், எல்இடி டெயில் லேம்ப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மோட்டாருமே பக்காவாக இருக்குது. 11 கிலோவாட்டு PMSM motor. இது வந்து நல்ல லீடிங் டார்க்காக கொடுக்குது. இது வந்து 40 நியூட்டன் மீட்டரில் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. பவர் டெலிவரி பக்காவாக இருக்கும் இந்த மாடல் மோட்டாரை பொறுத்தவரையில். ஸோ முக்கியமாக இதில் வந்து தண்ணி ஏறாத மாதிரி ஒரு அமைப்பில் தான் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க வண்டியை. அந்த எல்இடி ஹெட்லைட்ஸுக்கு கூடவே வந்து பிராஸில் வந்து ஒரு விதமான டிவிஎஸ் பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க. அது வந்து வண்டிக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா ஒரு லுக்கை வந்து இன்னும் அதிகப்படுத்துது. இந்த பிராஸ் பேட்ஜிங் வந்து ஒரு அட்வான்டேஜ்னே சொல்லலாம். மற்றபடி பார்த்துட்டோன்னா லெக் ரூம் எல்லாமே நல்ல லாங்காக நீட்டில் நல்ல கால் வசதியாக நீட்டி இருக்க மாதிரியும் லக்கேஜஸை உள்ள வைக்க மாதிரியும் ப்ரொவிஷன்ஸ் பக்காவாக இருக்குது. வண்டி வந்து ட்ரைவ் பண்ணதும் நல்லா இருக்குது. பேட்ரி கெப்பாசிட்டின்னு பார்த்துட்டோன்னா 9.2 கிலோவாட் ஹவரில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியில் இருக்கக்கூடிய டோர்ஸ், சைடு டோர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசஞ்சருக்கு கம்ஃபர்டபுள் சீட்டு, கம்ஃபர்ட்டாகவும் சேஃபாகவும் போகிற மாதிரி தான் எல்லா பக்கமுமே கவர் பண்ணுது. ஸோ மற்றபடி பார்த்துட்டோன்னா சின்ன பிள்ளைகள் இதை மாதிரி இதெல்லாமே ட்ராவல் பண்ணதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரண்ட்டை பொறுத்தவரையில் leading arm with coil spring தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துட்டோன்னா ரியர்லேயும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. Hydraulic damper, trailing arm with coil spring எல்லாமே வந்துடுது. ஸோ அதனால் ஷாக் அப்சர்வருங்கிறது பக்காவான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. வண்டியில் பார்த்தோன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாமே பக்காவாக இருக்குது. மாடர்ன் ஸ்டைலில் தான் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டிஜிட்டலாக இருக்குது. டிஜிட்டல் அது மட்டும் இல்லை, இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி கொண்ட இந்த மீட்டர் இதெல்லாமே இருக்குது. ஸோ டிஜிட்டலாக வந்து நல்ல அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, வண்டியில் வந்து முக்கியமாக வந்து நம்ம பிரேக் அப்ளை பண்ணும்போது அதிலேருந்து வரக்கூடிய பிரேக்கிங் எனர்ஜியை வந்து பேட்ரிக்கு வந்து எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். இந்த பிரேக் பண்ணும்போதெல்லாம் கரண்ட் உற்பத்தியாகி அது பேட்ரி சார்ஜ் பண்ணனால நல்ல சார்ஜிங் கிடைக்கிது. சார்ஜிங் டைம்னு பார்த்துட்டோம்னா 0லேருந்து 80% 2 மணிக்கூர் 15 நிமிஷத்துலேயும், 100% வரைக்கும் 3 மணிக்கூர் 30 நிமிஷத்துலேயுமே ஃபுல்லாக சார்ஜ் ஏற மாதிரி சொல்லுவாங்க. இதில் வந்து கிரேடபிலிட்டி நல்லா இருக்குது, மலையேறும் தன்மைன்னு சொல்லுவோம். இது வந்து 31% கொடுத்துருக்காங்க. இந்த செக்மெண்ட்டில் வந்து இது அதிகமாக இருக்குது. மற்றபடி இவி ஆட்டோஸை பார்த்தோம்னா கம்மியாக தான் இருக்கும். 26 27ன்னு இருக்கும். இதில் 31 கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் இன் கிளாஸ் பிக்கப்னு சொல்லலாம். 30 கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து 3.7 செகண்ட்லேயே ரீச் ஆகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பீடும் வந்து குறிப்பிட்ட செகண்ட்ஸில் ரீச் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பக்காவாக இருக்குது. வாரண்டியுமே 6 வருஷம் கொடுத்துருக்காங்க. அதனால் 1.5 லட்சம் கிலோமீட்டரும் கொடுத்துருக்காங்க. அதனால் வண்டியை வாங்கிட்டோன்னா கவலையை மறந்துட வேண்டியதான். ப்ரைஸ் வந்து 3.2 லட்சத்துலையும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.